மலையகத்தில்
முருகனை நினைத்து கொண்டு
இந்த ஆச்சிரமத்திலே நிறைந்திருக்கிறவர்களுக்குள்ளே அரைவாசிக்கு பேருக்கு மேலே மலையகம் சார்ந்த உறவுகளை
யார் அவர்?
அம்பாறை மாவட்டத்தில்
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆதரவாக வந்து
எனக்கு பார்க்க ஆசையாக இருந்தது.
முப்பது வருடங்களுக்கு மேலாக
மதங்களை கடந்து உதவி செய்கின்றார். இலங்கை யாழ்ப்பாணத்தில் சந்நிதி கோயில் எல்லாருக்கும் தெரியும். சந்நிதி கோயிலுக்கு முன்னால் நிற்கிறேன். இந்த இடத்துல அன்னதான மடங்கள் ஏராளம் இருக்கிறது. வருஷம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இலவசமான உணவு. சந்நிதி கோயில், இந்த கோயிலுக்கு நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் அந்த மடத்துக்கு போய் சாப்பிடாத ஆட்களே இருக்காது. இந்த முருகன் கோயிலில் முருகனை நினைத்து கொண்டு இலங்கை பூராகவும் பல உதவிகளை செய்து கொண்டு வருகின்றார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மதங்களை கடந்து உதவி செய்கின்றார். இஸ்லாமியர்களுக்கு உதவி செய்கிறார், சிங்கள மாணவர்களுக்கு உதவி செய்கிறார், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்து உதவிகள், மலியத்திலே வாழ்கின்றவருக்கு உதவிகள் என்று சொல்லி பல உதவிகளை அவர் செய்கிறார். சந்நிதியான் தருகின்றார், நான் உதவிகளை செய்கிறேன் என்று சொல்லி அவருடைய மகுட வாக்கியமாக கூறுவார். அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பவள விழா இன்றைய நாள் இடம்பெறப் போகின்றது. யார் அவர், அந்த பவள விழா எப்படி இடம்பெறுகிறது, அங்கே இருக்கிறவருடைய கருத்துக்கள் என்ன, பல விஷயங்களை நான் உங்களோட பகிர போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து நான் சின்ன வயசுலேருந்து வந்து போகின்ற ஒரு மடம். அதனால் நான் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார்கள், வந்திருக்கிறேன். vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். அந்த மடம் மோகன் மடம் அல்லது சந்நிதியான் ஆச்சிரமம் என்று சொல்லுவாங்க. மதிப்புக்குரிய கலாநிதி சேனா மோகனதாஸ் ஐயாவினுடைய பவள விழா எழுபத்தைந்தாவது பிறந்த நாள். கிட்டத்தட்ட கோவில் கிழக்கு வாசல் இருக்குது. இப்படியே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டரில் மடம் இருக்குது. இப்போ நான் அங்கே போயிட்டு காணொலியை தொடர்றேன். நாங்கள் அங்கே இருந்து கோயிலில் இருந்து அப்படியே மடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து சந்நிதி கோயிலுக்கு வந்திருப்பீங்க. ஐயா பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு வந்து இப்படியான அந்த ஆடம்பர நிகழ்வுகள் வந்து பிடிக்காது. இருந்தாலும் அவருக்கண்டு இருப்பார்கள் இல்லையா அன்பானவர்கள், அந்த அழைப்பை ஏற்று இதை வந்து செய்கிறாங்க. இப்பொழுதுதான் நிகழ்ச்சி வந்து ஆரம்பமாகுது. நேரம் ஒன்பது மணி ஒன்பது நிமிஷம். அப்படியே நாங்கள் அப்படியே உள்ளே போவோம். சந்நிதியான ஆசிரமம் பாருங்கள், தமிழ் மொழி ஆங்கில மொழியில் எழுதப்பட்டிருக்கு.
வணக்கம், நான் சந்திரமௌலீசன் லலீசன், கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையினுடைய அதிபராக இருக்கிறேன். இந்த ஆச்சிரமத்தினுடைய தொண்டன் என்பதிலே நான் மனமகிழ்வு கொள்கிறேன். சந்நிதியான ஆச்சிரமத்தினுடைய முதல்வர் அமுத கலா வாரிதி கலாநிதி சே மோகனதாஸ் சுவாமி இன்று முப்பத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது அகவையை நிறைவு செய்து பவள விழாவை காண்கிறார். சைவ கலை பண்பாட்டு பேரவையினரும் ஆச்சிரம தொண்டர்களும் பக்தர்களும் இணைந்து இந்த விழாவை ஒரு கோலாகலமான விழாவாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே தான் ஆச்சிரம சுவாமி பற்றி சில வார்த்தைகளை இங்கே பதிவு செய்வது பொருத்தமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் திகதி இந்த மண்ணிலே பிறந்தவர் செந்திவேல் மோகனதாஸ் என்கிற சந்நிதியான் முருகனுடைய அடியவர். அவர் ஆரம்பத்திலே தன்னுடைய சூழலிலே இருக்கிற பாடசாலையிலும் பின்னர் திருவோணமலையிலும் அதற்கு பிறகு வல்வை சிதம்பரா கல்லூரியிலும் கல்வி பயின்று முருகன்பால் ஈர்க்கப்பட்டு அந்த காலத்திலே சந்நிதியிலே நாற்பது தொடக்கம் ஐம்பது வரையான மடங்கள் இருந்தன. அந்த மடங்களுக்குள்ளே முதன்மையான மடமாக மயில்வாகனம் சுவாமிகளுடைய ஆனந்த ஆச்சிரமம் என்பது இன்றைய ஃபீல்ட் ஒர்க் சென்டர் இருக்கிற இடத்திற்கு அருகிலே இருந்த அந்த மடம் முதன்மையான மடமாக இருந்தது. அந்த மடத்தினுடைய ஒரு தொண்டராக தன்னை இணைத்து பணி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு ஆனந்த ஆச்சிரமத்தினுடைய முதல்வர் மயில்வாகனம் சுவாமி அமரத்துவம் அடைய murugan கடல் சேர தொடர்ந்து அந்த ஆச்சிரமத்தை நடத்துகிற பொறுப்பை சுவாமிகள் எடுத்துக்கொண்டார். மோகன் சுவாமி பின்னாட்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு இன்று இருக்கிற சந்நிதியான் ஆச்சிரமத்தை ஸ்தாபித்தார். சந்நிதியிலே சந்நிதியான் ஆச்சிரமத்தை ஸ்தாபித்து அதனுடைய முதன்மையான பணியாக அடியவர்களுக்கு அன்னதானமிடும் பணியை மேற்கொண்டார். அன்னதானம் இடுவதற்காக அவர் பட்ட சிரமங்கள் ஏராளம் தாராளம். நான் பார்க்கவே அவர் சைக்கிளிலே தான் முன்னாலும் பின்னாலும் நெல்லு மூடைகளை கட்டிக்கொண்டு, அதிலும் குறிப்பாக வன்னிக்கு போய் அங்கிருந்து அரிசியாக்கி நெல் மூடைகளை கட்டிக்கொண்டு இங்கே வந்து இங்கே அன்னமிடும் பணியை அவர் செவ்வனே தொடக்கினார். பின்னடைவிலே காலப்போக்கிலே ஒரு பாரவூர்தியை கொண்டு சென்று அன்னமிடும் பணிக்காக இலவசமாகவே அரிசியை பெற்று வருகிற அளவிற்கு murugan அவருக்கு கருணை செய்தான். இன்றைக்கு இந்த ஆச்சிரமம் பெரிய விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. இந்த விருட்சத்திலே அன்னமிடும் பணி அறுபத்தி ஐந்து முதியவர்கள் ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு தர முன்னூற்றி அறுபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த அறுபத்தி ஐந்து முதியவர்கள் ஒவ்வொரு நாளும் இங்கே ஆச்சிரமத்தை நம்பி இருக்கிறார்கள். காலை, மதியம், இரவு உணவு எடுக்கிறார்கள். இருவேளை தேநீர் பெறுகிறார்கள். பெருநாட்களுக்கெல்லாம் உடுப்புடவைகள் பெறுகிறார்கள். அப்படி அறுபத்தி ஐந்து பேருக்கு மேலாக கல்வி பணி, வைத்திய பணி, வாழ்வாதார பணி என்று இந்த ஆச்சிரமம் செய்கிற பணி ஏராளம் தாராளம். இங்கு மாத்திரம்தான் பணி செய்கிறார்களா என்றால் இல்லை. வன்னி பெருநிலப்பரப்பிற்கு, கிழக்கிற்கு, மிக குறிப்பாக மலையகத்திற்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மீறிய பொத்த மண் சரிவுக்கு பிறகு மலையக மக்கள் சுவாமிகளுடைய ஆதரவை பெற்றார்கள். இன்றைக்கு இந்த ஆச்சிரமத்திலே நிறைந்திருக்கிறவர்களுக்குள்ளே அரைவாசிக்கு பேருக்கு மேலே மலையகம் சார்ந்த உறவுகள் என்பதை கண்டு நான் மகிழ்வெய்துகிறேன். நன்றியுடைய சமூகமாக அவர்கள் இவ்வளவு தூரம் பயணம் செய்து இன்றைக்கு தொண்டைமானாருக்கு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த சுவாமிகளை ஏற்றுவது போற்றுவது நாங்கள் செய்த வரம். சுவாமிகளுக்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய பல்கலைக்கழகம் ஒன்று கலாநிதி பட்டம் வழங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே யாழ் மாநகர சபை சைவ சமய விவகார குழு யாழ் விருது வழங்கியிருக்கிறது. இப்படி பல விருதுகளுக்கு சொந்தக்காரராக சுவாமி இருக்கிறார். அதைவிட மேலான விருது அடியவர்களுடைய மனதிலே அவர் வாழ்கிறார் என்பது மிகப்பெரிய விருது. அதனால் தான் இந்த பெருவிழா. அந்த வகையில் சுவாமி பற்றி சில வார்த்தைகள் சொல்வதற்கு கிடைத்த வாய்ப்பு எண்ணி மனமகிழ்கிறேன், நன்றி பகர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பதுளை மாவட்டத்திலிருந்து பண்டாரவளையிலிருந்து வருகை தந்திருக்கின்றேன். பண்டாரவளை என்னும் ஊரிலிருந்து வருகை தந்திருக்கின்றேன். எனது பெயர் எஸ் வெள்ளிமலர். மலையக பகுதியில் மண் சரிவின் போது வருகை தந்த எமது ஐயா இன்று எங்களுக்கு தெய்வமாக போற்றப்படுகின்றார். ஏனெனில் உண்மையாகவே மலையகத்தில் எமது சுவாமி அவர்கள் காலெடுத்து வைத்த அன்ற அன்றைய நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எமது ஊர்களில் பள்ளிகளாக இருக்கட்டும், ஏழை எளியவர்களாக இருக்கட்டும், கோயில்களாக இருக்கட்டும், அனைத்துக்குமே பல வகைகளிலும் உதவி செய்து வருகின்றார். அவரை எவ்வாறு எவ்வாறு பாராட்டுவதென்று எனக்கு தெரியவில்லை. காரணம், அவரை பாராட்டும் அளவிற்கும் அவரை வாழ்த்தும் அளவிற்கும் நான் பெரியவள் கிடையாது. இருந்த போதிலும் அவரை மனதார நான் வாழ்த்துகின்றேன். காரணம் என்னவென்றால், அவர் இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அவர் வாழ வேண்டும், அவரது பணிகளும் தொடர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
ஐயாவுக்கு வந்த வாழ்த்து பாமாலைகள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, முன்னாலே எல்லாம் வைத்திருக்கின்றார்கள்.
நான் ஹாட்லி கல்லூரியின் பழைய ஓய்வு பெற்ற ஆசிரியர், பௌதிகவியல் ஆசிரியர். என்னை சந்திரபிரகாசம் என்று சொல்வதில் பார்க்க எஸ்பி மாஸ்டர் என்று சொல்வதுதான் எல்லோருக்கும் தெரியும். நான் இந்த ஆச்சிரமத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கே மடத்துக்கு வந்ததிலிருந்து ஐயாவோடு அறிமுகமாகிக் கொண்டேன். ஐயா வரும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பாரே ஒழிய வேறு எதையும் அவர் ஒருவரிடமிருந்து எதிர்பார்த்ததில்லை. மிகப்பெரிய பணியை இந்த சமூகம் சார்ந்து செய்கின்ற ஒரு உன்னதமான மனிதன். அவர் எதை கேட்டாலும் murugan தாரான் நான் செய்கிறேன் என்று சொல்லிக் கொள்வார். நான் அவர் ஆற்றுகின்ற பணிக்கு அவரை வாழ்த்துவதற்கோ அல்லது இதற்கோ எங்களுக்கு தகுதி இல்லை. இருந்தும் அவருடைய இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு விருப்பு. அவர் செய்கின்ற சமூக பணி, சமய பணி, மலையகம், மட்டக்களப்பு, கிழக்கு போன்ற பல்வேறு இடங்களிலே அவர் தன்னுடைய கால்களை பதித்து இந்த பெரும் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய இந்த பணி மேலும் சிறக்க வேண்டும். அவருடைய பணி மேல்மேலும் உயர்ந்து இந்த சமூகம் பயன்பெற வேண்டும். பல பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதாந்த உதவித்தொகை போன்ற பல்வேறு பணிகளை அவர் செய்கின்றார். அவருடைய இந்த பணி மேல்மேலும் விரிவு பெற்று அவர் மேல் நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்கிறதற்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அவருக்கு நல்ல அருளை ஆசியையும் வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி.
இடர் முகாமைத்துவம் ஏற்படும் காலங்களில் கூட பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவுப் பொதிகளும் வழங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் சிறந்த ஒரு சேவையராக எங்களது சந்நிதி சுவாமி அவர்கள் போற்றப்படுகின்றார். அவரது இந்த பிறந்த நாளில் எமது மக்கள் சார்பாக என்றென்றும் அவர் நல் ஆசியுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
இன்று மோகன் சுவாமிகளுக்கு செல்லச்சன்ன மோகன் சுவாமி ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் விழா ப பவள விழாவும் சிறப்பாக இந்த அவற்றை ஆச்சிரமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டேன். உண்மையில் அவற்றை பணி ஒரு அளவுக்கு சொல்ல முடியாத பணிதான் அவர் செய்து கொண்டிருக்கார். அந்த பணியை ஆக்கவும் ஊக்கவும் கொடுப்பது எமது வளமை. நான் அவருக்கு ஆதரவாக வந்து அவருக்கு அவரை ஆசீர்வதித்துட்டு போகின்றேன். அந்த பாக்கியத்தை எனக்கும் தந்திருக்கிறார் ஆண்டவன் சன்னதியான். இந்த பணி தொடர்ந்து அவர் இருக்கும் வரை நடக்கணும் என்ற ஆசைகள்.
திரு ஆசைப்பிள்ளை சுப்பிரமணியம், ஆதவனரிசியாலை உரிமையாளர், அச்சுவேலி. திரு கலாநிதி சேனா மோகன செந்திவேல் மோகனதாஸ் அவர்களை கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக நான் நன்கு அறிவேன். அவருடைய அவர் ஆற்றி வரும் அரும்பெரும் பணியான அன்னதான பணியை நானும் அவருடன் சேர்ந்து தோள் கொடுத்து உதவி புரிவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நானும் எனது குடும்பத்தாரும் சன்னதியான ஆச்சிரமத்துக்கும் அவர் திரு சேனா செந்திவேல் மோகனதாஸ் அவர்களுக்கும் அவரது துணைவியார் அவர்களுக்கும் இங்கு பணியாற்றும் ஏனைய சக ஊழியர்களுக்கும் எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
பவள விழா நிகழ்வில் நீங்கள் அனைவருக்கும் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையில் இந்த நிகழ்வு எனக்கு ஒவ்வாத விடயம். என்னை பற்றி தெரிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். இவ்வகையான செயற்பாட்டில் நான் ஒன்றுக்கும் ஈடுபடுவதில்லை. ஆனாலும் இப்போது ஆசிரமம் ஆற்றிய பல பணிகள் காரணமாக பல இடங்களிலிருந்து எனக்கு ஒரு வேண்டுகோள் என்ன, அவர்கள் கட்டளை மாதிரி எனக்கு விட்டு புறப்பட்டிருந்தது. இந்த பவள விழாவை இந்த மாதிரி தான் செய்ய வேண்டும், நீங்கள் கட்டாயம் உடன்பட வேண்டும் என்னை கோரிக்கை விடுத்தார்கள். நானும் ஏனமான அளவு எவ்வளவு சொல்லி பார்த்தேன், அவர்கள் கேட்பதாக இல்லை. இறுதியாக அவரது கட்டளைக்கு பணிந்துதான் நான் இன்று இந்த இடத்தில் நிற்கின்றேன். அந்த வகையில் இதற்கும் எனக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை. என்னை கூப்பிட்டு இந்த இடத்தில் நிப்பாட்ட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இவ்வகையான செயற்பாட்டை நாங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள். அவர்களது விருப்பத்துக்கவனாகவே நான் இன்று இந்த மாதிரியான நிகழ்வில் நான் இருக்கின்றேன். அதாவது இறுதியாக இவ்வகை நிகழ்வில் யாழ் நல்லூர் இதில் மாநகர சபை தந்த யாழ் விருதின் பொழுது என்னை இதே மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் வைத்து பார்த்தார்கள். அதுவும் லலிதன் தான் அதற்கு காரணம். என்னை வில்லங்கமாக கூட்டிச் சென்று லலிதனும் அந்த அந்த நேரம் இருந்த செய்தியை ஜெயசீலன் தானா ஜெயசீலன் அவர்களோடு நீண்ட தொடர்பில் உள்ளவர் இருவருமாக சேர்ந்துதான் என்னை எடுத்துக்கொண்டு அந்த அந்த இடத்தில் இதே கோலத்தில் நிற்க வைத்தார்கள். இன்று அடுத்ததாக எத்தனை வருடத்துக்கு பிறகு இன்று அந்த கோலத்தில் நான் இங்கே நிற்கின்றேன். அதனால் வந்தவர்களோடு என்னுடைய உரை முடிந்துவிட்டது. இனிமேல் கதைப்பது பேசுவதெல்லாம் ஆச்சிரமம் நலன் விரும்பியவர்கள் அவர்களது கோரிக்கை தான் என்னை இங்கே நிப்பாட்டி விட்டிருக்கிறார். அந்த வகையில் அனைவருக்கும் நான் நன்றியை கூறிக்கொண்டு போது அவர்களது நிகழ்வு இடம்பெறும். அதற்கும் கடந்து சொல்லிதான் இருக்கிறேன். ஒரேயடியாக என்னை கதிரையில் இருத்தி வைக்க முடியாது. நிகழ்வு முடியும் மட்டும் நான் கதிரையில் இருக்க மாட்டேன் என்று சொல்லித்தான் இருக்கின்றேன். அவர்களும் ஏதோ கொஞ்சம் தலை கழுவு தான் இருக்கிறார்கள், என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் இதுக்கும் தெய்வீகத்தை கொடுத்தது. நன்றி, வணக்கம்.
தொடர்ச்சியாக இப்படி பல கௌரவிப்புகள் வந்து ஐயாவுக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சிலதை மட்டும் எடுத்து காட்டுகின்றேன்.
இன்றைய தினம் இலங்கை முழுவதுமாக இங்கு வந்திருந்து இந்த பவள விழாவை கொண்டாடுகின்ற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம்.
நானும் வந்து அவருடைய மேடையில் தான் இருக்கிறேன் அருகில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் வந்திருக்கணும். அவ இந்த சேலை பாருங்க, ஒரு எனக்கே பார்க்க ஆசையாக இருந்தது.
ஆதலால் இந்த சன்னதியான் ஆட்சி வீட்டிலே சன்னதியான் ஆச்சிரமமாக பரிணமித்து இருக்கின்ற ஒரு பாக்கியத்திலே நாம் இன்றைய ஒரு சர்வ கலாசாலையிலே கூடியிருக்கின்ற பெருமையை பெற்றிருக்கின்றோம்.
காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சின்ன பிள்ளைகள் வெகு நேரமாக மாலையோடு நின்று ஆசைப்படுறாங்க பாருங்க.
இந்த நூலை நாங்கள் ஆக்கிக் கொண்டிருந்த பொழுது யாம் சன்னதியிலிருந்து டில்லி வரையும் சென்று வந்திருந்தேன். காரணம், பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
சிஷ்யனாக இருந்து இந்த அன்னதான பணியை கற்றுக்கொண்டவர். சுவாமிகளுடைய சமாதிக்கு பிறகு அது எண்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த குருவினுடைய பணியை தொடர வேண்டும் என்பதற்காக அரசம்மா மடத்திலே சந்நிதியான ஆச்சிரமத்தை ஆரம்பித்து பின்னர் ஐந்து ஐந்து அது தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இச்சந்நிதியான ஆச்சிரமம் திரு தங்கராஜ பத்தர் அவர்கள் இந்த காணியை அன்பளிப்பாக வழங்கியதன் காரணமாக இந்த மண்டபம் இன்றைக்கு அமைந்தது. அந்த பெருமகனை நாங்கள் இன்றைக்கு நினைவு கூற வேண்டும். தங்கராஜா பத்தர் அவர்கள் தன்னுடைய சொந்த செலவிலே இந்த காணியை கொள்வனவு செய்து சந்நிதியான ஆச்சிரமம் இயங்க வேண்டும் என்ற நல்ல மனம், உயர்ந்த மனம், அந்த தெய்வீக மனம் இன்றைக்கு பல நிகழ்வுகளை, பல சாதனைகளை, பல ஆளுமைகளை நம்மை காண வைத்திருக்கின்றது. ஆரம்ப காலத்திலே சந்நிதி ஆச்சிரமத்திலே அன்னதான பணியை ஆரம்பித்த பொழுது மிக சாதகம் அமையவில்லை. மிகுந்த போர்க்கால சூழல். அந்த காலப்பகுதியிலே சுவாமி அவர்கள் தானாகவே சைக்கிளிலே ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து இந்த ஊரியார் கொம்படியார் பாதைகளுக்குள்ளாலே சென்று வன்னி.
ஓகே மக்களே, இன்றைய தேதி முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த பதிவை நான் எடுத்திருக்கிறேன். இது எனக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா இதை நான் பகிர்றேன் எல்லாரோடையும். நீங்களும் சந்நிதி கோயில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்நிதியான் ஆச்சிரம மடத்தில் வந்து சாப்பிட்டு பாருங்க, சாப்பாடு அப்படி இருக்கும். இந்த ஐயா மாதிரி, இந்த அம்மா மாதிரி, மற்றது இப்போ நான் பேட்டி எடுத்த எல்லார மாதிரியும் ஏராளமானவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். எல்லாரையும் பேட்டி எடுத்தால் அது மிகப்பெரிய ஒரு ஃபுட்டேஜாக தான் போகும் என்று சொன்னால் அப்படி இருக்குது அவருடைய வரலாறுகள், அவருடைய செயல்கள். ஆனால் அவருக்கு அந்த பெருமை வந்து பிடிக்காது. ஏன்னா அவருக்கு அவர் பயப்படுற ஒரே ஒரு ஆள் murugan அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவரை வந்து கட்டுப்படுத்துறது கஷ்டம். ஏன்னா அவர்கிட்ட பணி மக்களுக்கு வந்து அன்னதானம் போடணும், உணவுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இல்லை, ஆயிரம் நாள் இருந்தாலும் உணவு இங்கே இருக்கும். ஓகே மக்களே, நன்றி.
பவளவிழா நாயகனை வாழ்.
பாடுவோம், பார்ப்புகழும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம்.
அறப்பணியின் திருமகனை அகமகிழ்ந்து வாழ்த்துவோம். சிறப்புடனே பெரும்புகழை கவிவரைந்து ஏற்றுவோம்.
காலமகள் பெற்றெடுத்த கொடையாளனே, கோலமையில் முருகனது பணியாளனே, மோகனையா தமிழினத்தின் திசை காட்டியே எம்மை
மேதினியில் வாழ வைப்பார் வழிகாட்டி.
பார்வழி காட்டியே. பவள விழா நாயகனை வாய் நிறைய பாடுவோம், பார்ப்புகழும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம். செல்வச்சந்நிதியான் பெற்றெடுத்த செல்வம், அல்லல் படுவோரை ஆதரிக்கும் தெய்வம்.
சந்நிதியான் பெற்றெடுத்த செல்வம், அல்லல் படுவோரை ஆதரிக்கும் தெய்வம்.
கல்வி கலை வாழ என்றும் கரம் கொடுக்கும் உருவம், இல்லை எனும் சொல்ல இங்கு அழிக்க வந்த இதயம். கல்வி கலை வாழ என்றும் கரம் கொடுக்கும் உருவம், இல்லை எனும் சொல்ல இங்கு அழிக்க வந்த இதயம். நித்திய அன்னப்பணி நீர் வழங்கும் சேவை, சத்தியம் முருகனதே பக்தர்களின் தேவை. நித்திய அன்னப்பணி நீர் வழங்கும் சேவை, சத்தியம் முருகனதே பக்தர்களின் தேவை. பவள விழா நாயகனை வாய் நிறைய பாடுவோம், பார்ப்புகழும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம். கண்ணீர் கிணறு தந்து தாகம் தீர்த்த வள்ளலே, கண்ணீர் கவலை தன்னை கலைத்த அன்பு உள்ளமே.
கண்ணீர் கிணறு தந்து தாகம் தீர்த்த வள்ளலே, கண்ணீர் கவலை தன்னை கலைத்த அன்பு உள்ளமே.
இயற்கை இடர் வேளைகளில் இருந்துதவும் இதயமே, இறைவன் போல இங்கே வந்த ஈழத்தமிழின் உதயமே, இயற்கை இடர் வேளைகளில் இருந்துதவும் இதயமே, இறைவன் போல இங்கே வந்த ஈழத்தமிழின் உதயமே. அகவை எழுபத்தைந்தில் அழகு நிறை மன்னா, தகமை எமக்கு இல்லை தமிழில் உம்மை சொன்னார். அகவை எழுபத்தைந்தில் அழகு நிறை மன்னா, தகமை எமக்கு இல்லை தமிழில் உம்மை சொன்னார். பவள விழா நாயகனை வாய் நிறைய பாடுவோம், பார்ப்புகழும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம். மருத்துவ சேவைகளை பொறுப்புடன் செய்தீரே, மாணவர் தேவைகளை மலையகத்தில் முடித்தீரே. மருத்துவ சேவைகளை பொறுப்புடன் செய்தீரே, மாணவர் தேவைகளை மலையகத்தில் முடித்தீரே. அடுத்தவரின் வேண்டுதலை ஆனவரை தீர்த்தீரே, ஆசிரியர் வேதனங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தீரே. அடுத்தவரின் வேண்டுதலை ஆனவரை தீர்த்தீரே, ஆசிரியர் வேதனங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தீரே. அங்கமெல்லாம் நிறைந்திருக்கும் சந்தனத்து வாசம், தங்கத்திரு மகனே உன்னை பாடுமங்கள் தேசம். அங்கமெல்லாம் நிறைந்திருக்கும் சந்தனத்து வாசம், தங்கத்திரு மகனே உன்னை பாடுமங்கள் தேசம்.
பவள விழா நாயகனை
வாய் நிறைய பாடுவோம்,
பார்ப்புகழும் தலைவனுக்கு
கொடி மாலை சூடுவோம். அறப்பணியின் திருமகனை அகமகிழ்ந்து வாழ்த்துவோம், சிறப்புடனே பெரும் புகழை கவிவரைந்து ஏற்றுவோம். காலமகள் பெற்றெடுத்த கொடையாளனே, கோலமையில் முருகனது பணியாளனே, மோகனைய தமிழ் இனத்தின் திசை காட்டியே எம்மை மேதினியில் வாழ வைப்பார் வழி காட்டியே. பவள விழா நாயகனை வாய் நிறைய பாடுவோம், பார்ப்புகழும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம், கோடி மாலை சூடுவோம், கோடி மாலை சூடுவோம், கோடி மாலை சூடுவோம், கோடி.
மாலை சூடுவோம்.